வணக்கம். Vill Ambu செய்திகள். தமிழக முதலமைச்சர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் வயது முதிர்ந்த விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்க வேண்டும். திருவள்ளூர் மாவட்டம் கைவண்டு கிராமத்தை சார்ந்த 78 வயதான விளையாட்டு வீரர் சாமுவேல் தாய்லாந்து நகரின் பாங்காங்கில் நடைபெற்ற மாஸ்டர் இன்டர்நேஷனல் அத்லெட்டிக்ஸ் விளையாட்டுப் போட்டியில் இந்தியாவின் சார்பாக பங்கு பெற்று தங்கம், வெள்ளி, வெண்கல பதக்கங்கள் என்று சாதனை படைத்த கிராம மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தமிழகத்தை சார்ந்த திருவள்ளூர் மாவட்டம் கைவண்டூர் கிராமத்தை சேர்ந்த சாமுவேல் 78 முதிர் வயது விளையாட்டு வீரர். இவர் தற்போது தாய்லாந்தில் அமைந்துள்ள பாங்காங்கில் நடைபெற்ற மாஸ்டர் இன்டர்நேஷனல் அத்லெட்டிக்ஸ் விளையாட்டுப் போட்டியில் இந்தியாவின் சார்பாக பங்கு பெற்று நீளம் தாண்டும் போட்டியில் தங்கப் பதக்கமும், உயரம் தாண்டும் போட்டியில் வெண்கல பதக்கமும், மும்முறை தாண்டும் போட்டியில் வெள்ளி பதக்கமும் பெற்று இந்திய நாட்டுக்கும் தமிழகத்திற்கும் திருவள்ளூர் மாவட்டத்திற்கும் மற்றும் அவரை சார்ந்திருக்கின்ற அவரது கிராமமான கைவண்டூர் கிராமத்திற்கும் பெருமை சேர்த்துள்ளார். 3 பதக்கங்களை வென்ற வயது முதிர்ந்த விளையாட்டு வீரர் கூறுகையில், முதியோருக்கென்று தமிழக அரசு பல்வேறு திட்டங்களை செய்து வருகிறது. ஆனால் விளையாட்டுத் துறையில் வயது முதிர்ந்தவர்களுக்கான எந்த ஒரு சலுகையும் அளிக்கப்படவில்லை. முதிர் வயது விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கவும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று வேதனையுடன் தெரிவிக்கின்றார். இதேபோன்று பல்வேறு நாடுகளுக்கு சென்று விளையாடி இந்தியாவிற்கு பெருமை சேர்த்திருக்கிறேன். விளையாடுகிற அனைத்து விளையாட்டுக்கும் வெளிநாடு சென்று வருகின்ற அனைத்து செலவுகளையும் தானே உழைத்து சம்பாதித்து பணத்தில் சென்றுதான் விளையாடி வருகிறேன் என்றும் வருத்தத்துடன் தெரிவித்துள்ளார். தமிழக முதல்வர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் முதிர்ந்த வயது விளையாட்டு வீரர்களையும் கவனத்தில் கொண்டு அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் ஊக்கத்தொகை மற்றும் விளையாட்டுப் போட்டிகளுக்கு வெளிநாடு சென்று தாயகம் திரும்பும் போது அதற்கான செலவுகளை தமிழக அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதேபோன்று வெளிநாடு சென்று பதக்கங்களை பெற்று வருபவர்களுக்கு விளையாட்டுத்துறை சார்ந்தவர்கள் கௌரவிக்க வேண்டும் என்பதும் அவருடைய கோரிக்கையாக உள்ளது.
அதாவது மும்முறை தாண்டல் போட்டியிலே வெள்ளிப் பதக்கமும் உயரம் தாண்டும் போட்டியிலே வெண்கலம் பதக்கம் வென்று இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டிற்கும் என்னை சார்ந்திருக்கின்ற கைவொன்று கிராமத்திற்கும் பெருமை சேர்த்திருக்கின்றேன். இதற்கு முன்னால் சென்ற மாதம் மலேசியாவில் நடைபெற்ற இதே போன்ற ஓப்பன் மாஸ்டர் இன்டர்நேஷ்னல் அத்லெட்டிக்கிலே 2 தங்கப்பதக்கமும் ஒரு வெள்ளிப்பதக்கமும் வென்று நம் நாட்டிற்கு பெருமை சேர்த்திருக்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் கடந்த வருடம் பிலிப்பைன்ஸ் நாட்டிலே நடைபெற்ற ஆசிய விளையாட்டுப் போட்டியிலும் 2 வெண்கலப் பதக்கங்களை வென்று இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டிற்கும் திருவள்ளூர் மாவட்டத்திற்கும் கைவொன்று கிராமத்திற்கும் பெருமை சேர்த்திருக்கின்றேன். அது மட்டுமில்லாமல் அடுத்த வருடம் இந்தோனேஷியாவில் நடைபெறும் ஆசிய மாஸ்டர் விளையாட்டுப் போட்டியிலே கலந்து கொள்ளவும் இருக்கின்றேன். அப்போட்டியிலும் கலந்து கொண்டு நம் நாட்டிற்கு பதக்கங்களை பெற்று பெருமை சேர்ப்பேன் என்று ஒரு நம்பிக்கையோடு இருக்கின்றேன்.
தமிழக அரசுக்கு உங்களுடைய கோரிக்கை எதுவா இப்ப நீங்க சொல்றீங்க?
தமிழக அரசும் சரி, மத்திய அரசாங்கமும் சரி, முதியோர்களுக்காக எந்த ஒரு சலுகையும் இல்லாமல் எங்களை புறக்கணிக்கின்றார்கள். என்ன காரணம் என்று எங்களுக்கு இதுவரையில் தெரியவில்லை. வெளிநாடு சென்று பதக்கங்களை பெற்று முதியோர்களும் வருகின்றார்கள், மாற்றுத்திறனாளியும் வருகின்றார்கள், வாலிப பருவத்தில் உள்ள அவர்களும் பதக்கத்தை பெற்று தாயகம் திருப்புகின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரு ஊக்கத்தொகை கொடுத்து கௌரவிக்கின்றார்கள். முதியோர்கள் மட்டும் இதுவரையில் எங்களுக்கு எந்த ஒரு சலுகையும் இல்லை. நாங்கள் எங்களுடைய சொந்த செலவில் தான் சென்று வருகின்றோம். ஆனால் நாட்டுக்கு பதக்கங்களை பெற்று நாங்கள் பெருமை சேர்க்கின்றோம். இனி வரும் காலங்களிலே முதியோர்களுக்காக எங்களுக்கு ஒரு சிறிய தொகையாவது, அதாவது பயண செலவாவது சென்று வர எங்களுக்கு உதவி செய்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என்பது அரசாங்கத்துக்கு என்னுடைய வேண்டுகோளாக வைக்கின்றேன்.
இப்போ துணை முதல்வர் வந்து முன்னாடி விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும்போது எல்லாருக்கும் விளையாட்டு வீரர்களை வந்து பாகுபாடின்றி எல்லாத்தையுமே செஞ்சுன்றாரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவர் சொல்லிட்டாருங்க. ஆனால் வந்து முதியோர்களுக்கு இதுவரையிலும் எதுவும் செய்யலை.
ஐயா, உங்களுக்கு ஏதாவது முதியோர் பென்ஷன் அப்படி ஏதாவது சார்பாக வழங்கப்பட்டது?
இல்லை இல்லை இல்லை. விளையாட்டுத்துறையின் சார்பாக எந்த ஒரு முதியோர் தொகையும் இல்லை.
அது கொடுக்க முடியும்.
அதையும் அரசாங்கம் வந்து எங்களுக்கு பரிசீலனை பண்ணி எங்களுக்கு கொடுத்தால் அதை எங்களுக்கு மிகவும் எங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும் என்பதை நான் இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இப்போ விளையாட்டு தொகையாலும் போகிற இடத்துக்கு வந்து செலவெல்லாம் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சரே பார்த்து தரேன்னு சொன்னார். அது இப்போ உங்களுக்கு எதுவும் அது கிடைக்கல.
அதுதான் வந்து அவர்கள் கூறியது போல நான் இதுவரையிலும் முதியோர்களுக்காக செய்யவில்லை. ஆனால் யூத்துக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உதவி அவர்களுக்கு பயிற்சிக்கும் கொடுக்கின்றார்கள், சென்று வர விமான பயண செலவையும் கொடுக்கின்றார்கள், திரும்பி வரும்போது அவர்களுக்கு ஊக்கத்தொகையும் கொடுக்கின்றார்கள். இதுவரையிலும் முதியோர்களுக்காக இதுவரை நான் சொன்ன எந்த ஒரு சலுகையும் செய்யவில்லை என்பதுதான் என்னுடைய ஒரு குற்றச்சாட்டாக சொல்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Vill Ambu சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தவும்.
ஓகே.